Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை சீண்டி சமத்தியாக வாங்கி கட்டிய கனிமொழி, இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க இருக்கோம். இப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமீபத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீமான் அவர்கள் பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை நேரடியாக பேசி பொதுத்தளங்களில் விமர்சனம் செய்து கொண்டிருக்காரு. இது வந்து எதிர்த்தரப்பினரை ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல திராவிடர் கழகத்திலிருந்து கருப்பு சட்டை தோழர்களிலிருந்து அப்படியே தொடங்கி இப்போ திமுக வரைக்குமே வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கு. அமைச்சர்களே நேரடியாக சீமான் அவர்கள் பதில் சொன்ன விஷயமா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களே நேரடியாக சீமான் அவர்களுடைய பெயரை சொல்லாமல் சீமானுக்கு பதில் சொன்ன விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அரங்கேறி இருக்கு. இப்போ அந்த வரிசையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய எம்பி கனிமொழி அவர்கள் வந்து சீமான் குறித்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா பெரியார் அவர்களுக்கு எதிராக அவதூறு பேசக்கூடிய கூலிகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு, அவர்களுக்கெல்லாம் எதிர்த்து நம்ம அரசியல் பண்ண வேண்டியதாக இருக்குன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எம்பி கனிமொழி அவர்கள் சொல்லிடுறாங்க. இப்போ சீமான் அவர்கள் தான் மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா கூலி அப்படின்னு சொல்ல வராங்க. அது என்ன மீனிங்ல சொல்ல வராங்க அப்படிங்கிறது பொதுப்படையான ஒரு திமுக விமர்சனம் தான். பாஜகவினுடைய கைகூலி, ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் மேல திமுக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அது எப்படிங்க நாங்கள் வந்து கைகூலியா இருப்போம், பாஜக கூட கூட்டணி வச்சு நீங்க தானே கைகூலி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் பல இடங்கள்ல பதிலடி கொடுத்திருந்தாலும் இன்றளவும் அதை சொல்லக்கூடிய நபர்களாக திமுக வந்து இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் வந்து சீமான் கிட்ட போய் கேட்குறாங்க. இந்த மாதிரி கனிமொழி அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்களே, உங்களை கூலின்னு சொல்றாங்கன்னு சொன்னோடனே சீமான் அவர்கள் ரொம்பவே வந்து அதிரடியாக பல பதிலடிகளை வந்து கொடுத்திருக்காரு. குறிப்பா யாரு கூலி, நீங்க கூலி, உங்க அப்பா கூலி அப்படிங்கிற மாதிரி வரிசையா வந்து கலைஞர் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து நீங்க எப்படி வந்து அரசியலை ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையே வந்து புட்டு புட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா நீ 1000 ரூபாய் 500 ரூபாய் ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்கள்கிட்ட ஜெயிக்கணும்னு நினைக்கிற நீங்க தான் வந்து கூலி, என்ன நீங்க வந்து சொல்றதுக்கு இந்த தகுதியும் கிடையாது. குறிப்பா பெரியார் அவர்களினுடைய கொள்கையை வந்து நாங்கள் எடுத்து சொல்றோம், பெரியார் அவர்கள் இந்த மாதிரியான தவறுகள்லாம் பண்ணியிருக்காருன்னு எடுத்து சொல்றோம். சரி, எங்க பக்கத்தில் உள்ளதை விட்டுறலாம், நீங்க பெரியார் பண்ண விஷயங்களை சொல்றீங்களா? நீங்க பெரியார் பேசிய நீங்க சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையே கூட நீங்க வந்து பின்பற்றுறீங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாதி பார்த்து வேட்பாளர்களை ஒரு ஒரு தொகுதியிலையும் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரான்னு ஒரு சரியான ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் அந்த பத்திரிகை சந்திப்புல கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரியார் அவர்கள் குறித்து புகழ்ந்து பேசக்கூடிய எல்லாருமே சொல்கிற விஷயம் அப்படிங்கிறது, பெரியார் அவர்கள் சமூக நீதிக்காக போராடினார், சாதி ஒழிப்புக்காக போராடினார், பெண்ணுரிமைக்காக போராடினார், இப்படி மாதிரியான பல விஷயங்களும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து களத்தில் வந்து இப்போ பெரியாரை மிகப்பெரிய அளவில் தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப கவனிக்கணும். திமுக இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ரொம்ப உற்று நோக்கணும். மேலும் அதையும் தாண்டி இந்த அளவிற்கு வந்து திமுக இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருந்த போதும் எத்தனை பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க கலைஞர் குடும்பம் அல்லாத அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுலேயும் வந்து எம்பிக்களோ இல்லை அதிகப்படியான எம்எல்ஏக்களோ வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலை பெண்ணுரிமை அப்படிங்கிறது அந்த இடத்துலயே அடிபட்டுருது. சரி, நம்ம சமூக நீதி சாதி ஒழிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலுமே இப்போ திமுகவாக இருக்கட்டும் இல்லை எந்த பெரிய கட்சியாக இருக்கட்டும், சாதி பார்க்காமல் இல்லை ஒரு பெரும்பான்மை சமூகம் அல்லாத நபர்களை வேட்பாளராக நிப்பாட்டி அந்த விஷயத்தை வந்து தேர்தல் அணுகுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக கிடையாது. பொது தொகுதியில் ஒரு ஆதித்தமிழரையோ இல்லை பட்டியலின மக்களையோ நிப்பாட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து கிடையாது. தனித்தொகுதிகளில் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள் வேட்பாளராக நிப்பாட்டப்படுறாங்க. அதையும் தாண்டி அவருடைய கூட்டணி கட்சியான விசிகாவுக்கு கூட பொது தொகுதி கொடுப்பதில் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அப்போது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் பெரியாரினுடைய கொள்கையை வந்து உங்களுக்கு வந்து தூக்கி பிடிச்சி பேசலாமா? அதை வந்து களத்தில் பெரியார் பேரை சொல்லாமல் செய்துட்டு இருக்கிறது நாங்கள் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. அண்ட் கனிமொழி அவர்களை குறிப்பிட்டு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் போட்டியிட்டது ஏன் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் போட்டியிடுறதுக்கு பிரதான காரணமே அவர் சார்ந்த சமூகம் அந்த பகுதியில் அதிகமாக வாழ்கிறாங்க. அவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்காகவே கனிமொழி அவர்கள் இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் தூத்துக்குடியில் வந்து போட்டியிடுறாங்க. அதுலேயும் சில குழப்பங்கள் இருக்குது. கனிமொழி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பலரும் நினச்சி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் எழுப்புறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சமூகத்தையே வந்து ஒட்டு மொத்தமாக ஏமாத்திட்டு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்புன்னு பேசிட்டு தூத்துக்குடியில் நின்று போட்டியிடுறதுக்கான காரணம் என்ன? இப்போ இந்த கேள்விக்கு நிச்சயமாக கனிமொழி அவர்கள் பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இது வந்து கனிமொழி அவர்கள் மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. திமுகவினுடைய பிரதான கொள்கைகளை பெருமளவு பேசக்கூடிய ஆராசா அவர்களாக இருக்கட்டும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் நிப்பாட்டப்படுவார். ஸோ இப்படியாக அவர்களுடைய சொந்த தொகுதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எந்த தொகுதியில் அவர்கள் நின்றாலும் சமூக மக்களினுடைய வாக்குகளை பெற முடியுங்கிற அடிப்படையில் மட்டுமே வேட்பாளர்களை நிப்பாட்டக்கூடிய இவர்கள் எப்படி சாதி ஒழிப்பார்கள் அப்படிங்கிற கேள்விதான் சீமான் அவர்கள் எழுப்புறாங்க. ஆனால் நாங்கள் சாதி ஒழிப்புன்னு பேசலை, பெரியாரினுடைய பேரங்கள் அப்படின்னு நாங்கள் பேசல. ஆனால் நாங்கள் சாதியை ஒழிப்பதற்கான பல விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக எங்ககிட்ட வந்து நீங்கள் பெரியாருடைய கொள்கைகளை நீங்கள் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்வது அப்படிங்கிறது தவறு. மேலும் பெரியார் இப்ப இருந்திருந்தால் திமுகவை தான் திட்டி இருப்பார் அப்படிங்கிற சீமான் அவர்களுடைய வாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கொள்கையை வந்து நீங்கள் முழுமையாக வந்து பேசுறீங்களா? இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக தலைவர்களினுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை திமுகவின் அமைச்சர்களாகவே இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு பேச போகிறது கிடையாது. கடவுள் மீது நம்பிக்கை உள்ள நபர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்காக பெரியாரே உங்களோட முரண்படுவாரே தவிர நீங்கள் வந்து பெரியாரை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையே கிடையாது அப்படிங்கிறது ஒரு பொதுப்படையான தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்து. இது கூடவே இன்னும் நம்ம வந்து சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் மட்டும் இப்படி கிடையாது. கடந்த காலகட்டத்திலேயே திமுகவிற்கும் திராவிட கழகத்திற்கும் ஆகாமல் தான் இருந்திருக்கு. அதை நீங்கள் தான் இப்போ பழைய வரலாறுகளை மறைத்து உங்களுக்கு ஒரு பிம்பம் தேவைப்படுகிறது. அந்த பிம்பமாக நீங்கள் பெரியாரை பயன்படுத்தி ஒரு கேடயமாக உங்களை காத்துக்கொள்கிறீர்கள். அதனால் அது இதுக்கப்புறம் நடக்காது. நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரியார் மண்ணுன்னு சொல்லும்போது எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் அவர்கள் இப்போ போய் நிற்கிறாங்க.
அதுலேயும் வந்து கரெக்டாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பெரியாரினுடைய அந்த ஒரு சொந்த மண் சொல்லிக்கொண்ட மண்ணிலே வரும்போது அந்த இடத்துலயே பெரியார் குறித்து இவ்வளவு விமர்சனங்கள் வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கமோஷனை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியல் போராகவே நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா இப்போ கனிமொழி அவர்கள் எத்தனை முறை சீமான் அவர்களுடைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியிருப்பாங்கன்னு பார்க்கும்போது நிச்சயமாக கிடையாது, சொற்பமான விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் பதில் சொல்றதுக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னா அந்த ஒரு கருத்தியலாக ஒரு ஐடியாலஜிக்கலாக டச் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. மேலும் இப்போ கனிமொழி அவர்கள் சீமான் அவர்களை பேசியதற்கு அவர் கொடுத்த பதிலை நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக வந்து கொஞ்சம் டேமேஜ் அதிகமாக தான் இருக்குது கொலாட்ரலாக. அப்போது இதற்கப்புறம் வந்து திமுகவினரும் சரி இல்லை பிறரும் சரி இந்த பக்கம் ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக தான் முன்வைப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர் ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரிங்க சீமான் அவர்கள், அதாவது நேரடியாக சீமான் பேர் சொல்லியே கேட்குறாங்க, சீமான் அவர்கள் இது மாதிரி பெரியார்கள் குறித்து இப்படி தொடர்ச்சியாக வந்து அவதூறாக பேசிகிட்டு இருக்காங்களே, நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை அப்படின்னு கேட்கும் பொழுது, பெரியார் பற்றி இழிவாக பேசுகிறவங்களாம் நாங்கள் ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லை, பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், அவர் தான் எங்களுக்கு பெரிய தலைவர், அதனால் நாங்கள் வந்து அவர் குறித்து தவறாக பேசுகிறோம் வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது அவரை நாம் எதிர்த்து ஏதாச்சும் பேசணும் அப்படின்னாலோ இல்லை அவருடைய கருத்துக்கு பதில் கருத்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலோ எதிர்த்தரப்புல இருந்து சீமான் அவர்கள்கிட்ட இருந்தும் நமக்கு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வரும். அப்போது இது நமக்கு மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனையே நின்றோம் அப்படிங்கிறதுனாலே அவர்கள் பயந்து அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இப்படியான சூழலில் தான் இந்த சிக்கல்கள் எல்லாமே ஒரு பக்கமாக போயிட்டு இருக்கக்கூடிய காரணத்தில் எது எப்படி இருந்தாலும் நான் கொண்ட கருத்திலிருந்து சற்றும் பின்வாங்க போவதில்லை அப்படிங்கிற ஒரு ஒற்றை முடிவில் தான் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு இருக்காங்க. அது தேர்தல் பரப்புரையின் போதும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் சரி, நான் பேசியது சரிதான், இப்படித்தான் பேசுவேன் அப்படிங்கிற கருத்தில் ஒரு ஒற்றை நிலைப்பாடு இருக்காங்க. எத்தனை வழக்குகள் நீங்கள் போட்டாலும் சரி, நாங்கள் வழக்குகளை பார்த்துக் கொள்கிறோம், அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையிலையும் உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ கனிமொழி அவர்களினுடைய அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி மக்களையே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து கனிமொழி அவர்கள் ஒரு சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் ஓட்டு போடுறீங்க, ஆனால் அது உண்மை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதை செய்வதற்கான காரணம் என்ன? கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்களை குறிப்பிட்டும் சீமான் அவர்கள் சில விஷயங்களை அதில் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தேர்தலுக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கணும், நம்ம எந்த சமூகம்னு சொல்லி பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்க, அப்போ அங்கே நிற்கணும்னு சொல்லி தூத்துக்குடியில வந்து நீங்கள் ஓட்டு போடுறீங்க. இப்போ இதே இடத்துல அன்னைக்கு வந்து தமிழிசை அவர்கள் வந்து போட்டிட்டாங்க, அப்போ அவர்கள் வந்து தேர்தலை நேர்மையாக சந்திச்சாங்க, ஆனால் நீங்கள் வந்து தேர்தலை நேர்மையாக சந்திக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அதில் அடுக்கிட்டு தான் சீமான் அவர்கள் அந்த பேட்டியை வந்து நிறைவு பண்ணுறாங்க. ஸோ கனிமொழி அவர்களினுடைய அந்த ஒரு பேச்சு இன்னொன்று சொல்ல போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் அவர்களை எந்தவித ஆதாரமும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கைகூலி அப்படி என்று விமர்சிக்கக்கூடிய விஷயத்தையுமே நாம் வந்து ரொம்ப கவனிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்காங்க, யார் வந்து பாஜகவின் பி டீம்னு சொல்லி, அதாவது குறிப்பாக திமுக தான் வந்து பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பல வரலாற்று ஆதாரங்களோடு அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. எந்தெந்த இடங்கள்ல திமுக வந்து பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாகவே எழுதியிருக்காங்க. அப்போ என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சினா ஒரு கவுண்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ திமுக வந்து இங்கே நீங்கள் தான் பி டீம், பாஜகவுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்கன்னா சொல்லும்போது அதற்கு எதிர்கருத்து சொல்கிற மாதிரியான விஷயங்களை தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு இன்னும் வருங்காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நாம் தமிழர் கட்சியினர் திமுகவினுடைய பல விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்து இந்த பிரச்சனைகளை வந்து நிச்சயமாக நாம் தமிழர் சாதகமான போக்கில் தான் திருப்புவாங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு கனிமொழி அவர்களுடைய விமர்சனமாக இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சீமான் அவர்களுக்கு பதில் சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே இதை நம்ம கூடுதல் ஒரு விஷயத்தை சேர்த்து பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி இதற்கப்புறம் வந்து பேசாமல் விட முடியாது, அவர்களை வந்து தவிர்க்க முடியாதுங்கிற ஒரு இடத்துக்கு அரசியல் களம் முன்னேறி போயிருக்கு அப்படிங்கிறதையும் நாம் வந்து இந்த இடத்துல கவனிக்க வேண்டும். சீமான் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிகள்லையோ இல்லை நாம் தமிழர் கட்சியின மேடைகளிலேயோ பேசும்போது சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது, 20 நாட்களாக சீமான் அவர்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் இல்லை ஊடகங்களாக இருக்கட்டும் எல்லா இடங்கள்லையுமே சீமான் அவர்களுடைய பேச்சுக்கள் தான் தொடர்ச்சியாக வைரலாக போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அது முழுக்க முழுக்க உண்மையும் கூட. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த மாதிரி வந்து கருத்துக்களை வந்து பேசும்பொழுது அது வந்து அதிகப்படியான மக்கள்கிட்ட போய் சேருது. குறிப்பாக பெரியார் அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் பேசும்போது இன்னுமே மக்கள் வந்து அதிகமாக அதை ஏற்றுக்கொண்டு பார்க்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு தெரிய வருது. மாறாக இன்னும் பெரியாரினுடைய அந்த வழித்தோன்றல்கள், இன்னும் பெரியார் அவர்களினுடைய தீவிர ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, சீமானை இன்னுமா விட்டு வச்சிருக்கீங்க, அவர் வந்து பேசுறதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியல அப்படிங்கிற மாதிரி திமுகவினரிடம் முறையிடுவதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. திமுக தலைமையிடம் முறையிடுவதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் அதை எல்லாமே வந்து பொருட்படுத்தாமல் நான் சொன்னது சொன்னது தான், அப்படி தான் நாங்கள் பேசுவோங்கிற மாதிரி அந்த ஒரு பாதையில் சீமான் அவர்கள் பயணித்து போயிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பிரச்சாரத்திற்கு ஈரோட்டு மக்கள் என்ன பதில் கொடுக்குறாங்க, 2026 தமிழக மக்கள் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும், இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.